நேற்று நடைபெற்ற வீதி விபத்தின் போது ஏற்பட்ட மரணங்கள் தொடர்பான விஷயங்கள் பற்றி எல்லாருக்கும் தெரியுமா இருக்கும். அதில் வந்து நேற்று அன்னையர் தினம் முக்கியமான ஒரு நாளாக அனுசரிக்கப்பட்டது. அதே நேரத்தில் அந்த அன்னையர் தினத்தின்படி, அதாவது அன்னையர் தினத்தின் நேரத்தில் இது பார்த்திங்கன்னா விடிய காலையில் அந்த விபத்து வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலரை மணி அஞ்சு மணிக்கு இடையில் நடைபெற்றது. அப்போ அந்த நாலரை மணி அஞ்சு மணிக்கு இடையில் நடைபெற்ற அந்த விபத்து மீட்பு பணிகள்லாம் நாங்கள் பார்க்கும்போது விடிய கிட்டத்தட்ட ஒரு ஏழரை எட்டு மணி ஒம்பது மணிக்கிட்ட தான் அந்த மீட்பு பணிகள் நடைபெற்ற அந்த எங்களுக்கு பார்க்கவே விளங்குது. அந்த ஊர் மக்கள் சில ஊட சில வலைத்தளங்களில் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அப்படின்னா அவங்களுக்கு அந்த அவசர சேவைகள் வந்து ரொம்பவே தாமதமாக தான் அவங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்குது. மற்றது அவங்க அந்த ஒன் ஒன் நைன் மற்றது ஆம்புலன்ஸ் இதெல்லாம் அவங்க கால் பண்ணினாலுமே அவங்களுக்கு ரொம்பவே தாமதமாக தான் கிடைக்கப்பட்டது. எனவே அதன் காரணமாகத்தான் அதிகமான அளவு உயிர் உயிர்களை அதிகமாக காவு கொண்டதாக சொல்லப்படுது. ஏன்னா அந்த தாய் தனது பிள்ளையை காப்பாற்றி கிட்டத்தட்ட ஒரு நா மூணு ஹவருக்கு மேலே அவங்க அந்த அந்த பாறை பாரம் அவங்க மேலே தாங்கி கொண்டிருக்கிறேன்னா லேசான ஒரு விஷயம் இல்லை. இதுதான் அந்த பாரத்தோடு இருந்து அவங்கள மீட்கும் போது அவங்க உயிரோடு தான் இருந்திருக்காங்க. அதற்கு பிறகு அவங்கள வைத்தியசாலைக்கு கொண்டு போனதன் பிறகு தான் அவங்க இறந்துருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்கு மூணு பிள்ளைகள், தாயும் தந்தையும் இறந்து அவங்களோட நிலை எப்படி இருக்குது அப்படின்னு. ஆனால் அந்த குழந்தை ஒரு ஆரோக்கியமான நிலையில் இருக்கிறதா தான் கூறப்படுது. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பேர் இப்போதைக்கு மரணித்திருக்காங்க. இன்னும் ஒரு மூன்று பேரோட நிலைமை ஒரு கவலைக்கிடமான நிலைமையாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் கூறப்படுது. அந்த ஊர்வாசிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அந்த விபத்து நடந்த நேரத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு அரை ஹவர் ஒரு ஹவருக்குள்ள மாதிரி வந்திருந்தாலே இன்னும் நிறைய பேரை காப்பாற்றிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அந்த ஊர் மக்களுடைய கதைகள். மற்றது இன்னும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தாண்டி அவங்க வந்திருந்தாங்கன்னா இருக்கக்கூடிய தேநீர் சாலை கிட்ட வந்திருக்கலாம். மிகவும் ஒரு கவலைக்குரிய விடயமாகவே இது இருக்குது. இன்றைக்கு நாளில் வந்து நிறையவே பேசு பொருளாக இருந்தது இருக்கக்கூடிய ஒரு விஷயமா நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தால் அந்த அந்த தாய் நேற்று அன்னையர் தினம் நிறையவே இந்த ஊடகங்களில் பார்க்கக்கூடியதாக இருக்குது. நிறையவே அந்த அன்னையர் தினத்தின் நேரத்தில் அந்த அன்னை தனது அந்த பிள்ளையை தான் இறந்தாலும் அந்த பிள்ளையை காப்பாற்றி இருந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் இன்றைக்கு நாளில் வந்து நிறைய ஒரு பேசு பொருளான ஒரு விஷயமா இருக்கிறது. அந்த கிட்டத்தட்ட அந்த அதாவது அந்த சாரதி, அந்த பஸ் நடத்துனர் வந்து அந்த பஸ்ஸில் வந்து கிட்டத்தட்ட நாலு வருஷமாக வேலை செய்யக்கூடியவராம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க. அந்த போக வரக்கூடிய அந்த நாலு நாலு வருஷமாக அதே ரூட்டில் அவர் வேலை செய்யக்கூடியவராக சொல்கிறாங்க. மற்றது அந்த கவலைக்குரிய மிகவும் ரொம்ப ஒரு கவலைக்குரிய விஷயமாகவே இன்றைக்கு கவனிக்கப்படுது. சற்று.